மார்ச் மாதம் 2ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 34:1. அன்பு தந்தையே, உம்மை போற்றுகின்றோம் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீர் செய்த அனைத்து சகல நன்மைகளுக்காகவும் உம்மை போற்றி புகழ்ந்து பாடி உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீரே எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் துணையாக இருந்து ஒவ்வொரு நொடிப்பொழுதும் எங்களை பாதுகாத்து உமது கண்ணின் கருவிழி போல் எங்களை காத்து வழி நடத்துகின்ற உமது மேலான அன்பிற்காக நன்றி இயேசுவே. அப்பா, நீர் எங்களை உள்ளங்கையில் வைத்து தாங்கி எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றீர் அப்பா, அதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. ஆண்டவரே, நாங்கள் போகும்போதும் வரும்போதும் அப்பா, எங்களுக்கு எந்த ஆபத்துக்கும் நேராதபடி உமது வானதூதர்களை கொண்டும் எங்களை பாதுகாத்து பராமரிக்கின்ற உமது மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு தந்தையே, நீரின்றி இந்த உலகத்தில் நாங்கள் ஒன்றுமில்லை தகப்பனே. ஆண்டவரே, நீர் தந்த வாழ்வு தகப்பனே, அதை நாங்கள் சரியாக பயன்படுத்துவதற்கு நீரே எங்களுக்கு நல்ல ஒரு ஆசிரியும் அனுபவத்தையும் உமது அற்புதங்களையும் நீர் எங்களுக்கு காட்டுகின்றீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, பல நேரங்களில் தகப்பனே, எங்களுடைய திறமைகளால் நாங்கள் செய்கின்றோம் என்று நாங்கள் நம்பிக்கொண்டிருக்கின்றோம். அது அல்ல உண்மை தகப்பனே. உமது சித்தம் அப்பா, உம்முடைய ஆண்டவரே இரக்கத்தால் நீர் எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்துகின்றீர். அதை நாங்கள் சில நேரங்களில் புரிந்து கொள்ளாமல் தகப்பனே தான் தோன்றித்தனமாக நடந்ததற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். நீரே எங்களை மன்னித்து தகப்பனே, என்னாலும் தேவ பிள்ளைகளோடு நாங்கள் இருப்பதற்காக நீரே எங்களை ஆசீர்வதித்தருளும் தகப்பனே. ஆண்டவரே, இந்த நாளில் தகப்பனே, தேர்வு எழுதி கொண்டிருக்கின்ற 10 மற்றும் 12ஆம் வகுப்பு தகப்பனே, ஆண்டவரே, 12ஆம் வகுப்பு பிள்ளைகளை கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்த தகப்பனே, ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய கரம் பிடித்து நீரே எழுதி அருளும் தகப்பனே. ஆண்டவரே, யாரெல்லாம் ஆண்டவரே தேர்வுக்காக ஐயப்பாடோடு இருக்கின்றார்களோ அந்த பிள்ளைகளுக்கு நீரே தைரியத்தையும் ஆண்டவரே மனதிடத்தையும் கொடுத்து தகப்பனே, தேர்வுகளை நல்ல முறையாக எழுதுவதற்கு நீரே உதவி செய்தருளும். அன்பு ஆண்டவரே, அப்பா, நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீரே கண்ணோக்கி பாரும் தகப்பனே. ஆண்டவரே, பல நேரங்களில் தகப்பனே, ஆண்டவரே, இந்த நோய் என்னை வருத்திக் கொண்டிருக்கின்றதே, எப்போது இந்த நோய் என்னை விட்டு போகும் என்று ஆண்டவரே தனக்குள்ளே ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் அழுது கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே பாரும் தகப்பனே. அவர்களுடைய நோயிலிருந்து விடுதலை கொடுத்தருளும் தகப்பனே. ஆண்டவரே, விடுதலை பெற்று தகப்பனே உமக்கு மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக ஆண்டவரே சாட்சியம் சொல்லும் பிள்ளைகளாக அவர்கள் நடப்பதற்கு நீரே அவர்களுக்கு ஆண்டவரே உமது அற்புதத்தை செய்வீராக. யாக இயேசுவே, ஆண்டவரே மது பழக்கத்திற்கு ஆண்டவரே மற்றும் ஆண்டவரே தீயை ஆண்டவரே பழக்கங்களில் தகப்பனே ஆண்டவரே அவர்களை அடிமையாக்கி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து தகப்பனே ஆண்டவரே இந்த தவ காலத்திலாவது தகப்பனே அவர்கள் ஆண்டவரே தங்களையே சோதித்து பார்த்து தகப்பனே அதிலிருந்து வெளிப்படையாக ஆண்டவரே நீரே அவர்களுக்கு உதவி செய்தருளும் தகப்பனே. பல நேரங்களில் ஆண்டவரே நான் தீயதை நினைக்க கூடாது என்று நினைக்கின்றார்கள். ஆனாலும் தகப்பனே மனித ஆண்டவரே இயல்பின் ஆண்டவரே இயேசுவா அவர்கள் மீண்டும் அந்த தவறில் விழுகிறார்கள் தகப்பனே. அப்படிப்பட்ட ஒவ்வொரு மகனையும் மகளையும் நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு உண்மையான தகப்பனே அந்த கட்டுப்பாடை கொடுத்த தகப்பனே ஆண்டவரே கடவுளுக்கு ஆண்டவரே கடவுளோடு அவர்கள் பேசும்படியாக நீரே அவர்களுக்கு கட்டளை பிறப்பித்தருளும் தகப்பனே. ஆண்டவரே நீர் ஒருபோதும் ஒரு மகனை நீ தள்ளி விடுவதில்லை தகப்பனே. ஆண்டவரே 100 ஆடுகள் இருந்தாலும் அதில் ஒன்று காணாம போனாலும் தகப்பனே நீர் அதை தேடி கண்டுபிடித்து அதை மந்தையோடு சேர்க்கும் அளவுக்கு நீர் அயர்வதில்லை. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே பாவிகளாக இருக்கின்ற எங்களை மன்னித்து தகப்பனே உன் மந்தையில் எங்களை சேர்த்து கொள்ளும்படியாக இயேசுவே உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடுகின்றோம். நீரே எங்களுக்கு ஆண்டவரே எங்களை கரம் பிடித்து நடத்தி அருளும். நீரே எங்களுக்கு துணையாளராக வரும் தகப்பனே. இப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். யாரெல்லாம் கடன் தீர வேண்டும் ஜெபம் செய்தார்களோ அந்த குடும்பத்தை நீரே ஏறெடுத்து பாரும். ஆண்டவரே அமைதி இல்லாமல் இருக்கின்ற அந்த ஆண்டவரே அந்த குடும்பத்திற்கு நல்ல ஒரு அமைதியை கொடுத்தருளும். ஆண்டவரே அரசு தேர்வுக்காக ஆண்டவரை தயார் செய்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதியும். ஆண்டவரே அரசு வேலைக்காக தகப்பனை காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதியும் தகப்பனே. வெளிநாடுகளிலும் உள்ளூர்களிலும் தங்கி வேலை செய்கின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் ஆசீர்வதித்து அந்த குடும்பத்திற்கு உண்மையான ஆண்டவரே நல்ல ஒரு வரத்தை கொடுத்தருளும். அப்படியாக இயேசுவே எங்கள் ஒவ்வொருவரையும் கருத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும். நீரே எங்களுக்கு துணையாக இருந்து எங்களை வழி நடத்துகின்ற எங்கள் அன்பு நேசரே ஆண்டவரே நீரே எங்களுக்கு எல்லா விதத்திலும் எல்லா காலங்களிலும் துணையோடு இருப்பீர் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை நாங்கள் பயணம் செய்கின்றோம். நீரே எங்களுக்கு வழியும் வாழ்வும் ஒளியுமாக இருந்து எங்களை வழி நடத்தியருளும் எங்கள் அன்பு நேசரே. துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே ஒப்புக் கொடுக்கின்றோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.